ஒருவேளை advocate யாராவது ஒருத்தருக்காக அப்பியர் போய் ரவுடிசம்னால கொலை பண்ணப்பட்டாரா, இல்லை தொழில் போட்டினால கொலை பண்ணப்பட்டாரா, ஓகே, இல்லை வேற என்ன ரீசனுக்காக இவர் கொலை செய்யப்பட்டிருப்பார் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் போலீஸ் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. என்ன என்ன அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. லிஸ்ட் அவுட் பண்ணும்போது தான் இங்கே என்ன ஆகுதுன்னா, அவருடைய வீட்டோட ஓனர் கிட்ட ஃபர்ஸ்ட் கட்டமாக இந்த இன்வெஸ்டிகேஷன் போகுது. அதாவது சேதுபதி அப்படிங்கிற பர்சன் கொளத்தூரை சார்ந்தவர், அவர் தான் அந்த பர்டிகுலர் வீட்டோட house owner actually. Okay, so இப்போ முதல்ல என்ன பண்ணுவோம், நமக்கே தெரியும், ஒரு கிரைம் நடந்துருச்சு, யாராவது ஒருத்தர் கொல்லப்பட்டாலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் ஒரு விக்டிம்க்கு நடந்தாலோ முதல்ல வந்து அந்த ஒரு எஸ்ஓசின்னு சொல்லுவோம், சீன் ஆஃப் கிரைமில் அந்த பர்டிகுலர் அப்பார்ட்மெண்ட்டை சார்ந்தவர்கள் விசாரிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த வீடு சொந்த வீடா வாடகை வீடா, அப்போ அந்த ஹவுஸ் ஓனர் விசாரிக்கப்பட்டிருப்பாங்க, அப்புறம் அவங்க குடும்பத்தார் விசாரிக்கப்பட்டிருப்பாங்க. இப்படி எல்லாரும் விசாரிக்கப்படும் போது அவங்க சொன்ன ஒரே பேர் கார்த்திக் அப்படிங்கிற பேர் மட்டும்தான் இங்கே வந்து நமக்கு தெரிய வந்துச்சு. சரி, ஏன் கார்த்திக், ஏன் கார்த்தி மேலே டவுட் வந்துச்சு ஃபர்ஸ்ட் மக்களுக்கு, சுற்றி இருக்கவங்களுக்கு அப்படின்னு நம்ம இங்கே பார்த்தோம்னா, கார்த்தின்ற இப்போ சி ஒருத்தர் வந்து இந்த வெங்கடேஷன் கூடவே இருந்தவர் தான் கார்த்தின்னு இந்த இடத்துல சொல்லப்படுது. இதில் அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்களும் கார்த்தி, நாங்குநேரி கார்த்திக் ப்ளஸ் ரவின்னு ஒருத்தர், அதாவது அவரோட சித்தப்பா, சித் அதாவது சித்தப்புன்ற மாதிரி சொல்ற மாதிரி டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் சொல்லக்கூடிய ரவி, இதெல்லாமே நமக்கு ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல வந்த விஷயம் தான். சரியா, இவங்க ரெண்டு பேரும் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. கேட்கும் போது எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த வெங்கடேஷன் கூட இருந்தவர் கார்த்தி தான். அப்போ அவர் கொலை செய்யப்பட்டப்போ கூடவே இருந்திருக்கணுமா வேணாமா? அவர் அப்ஸ்கேண்ட், முதல் டவுட் வந்துருச்சா. ரெண்டாவது டவுட், இந்த ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், அதாவது ஃபேமிலியாக இருக்கட்டும், அங்கே சுற்றி இருந்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஃபோன் பண்ணப்போ ஒரு ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு சொல்கிறாங்க. ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப், ரெண்டாவது சஸ்பெக்ட் வந்துருச்சா. ஸோ போலீஸுக்கும் சந்தேகம் வலுக்க ஆரம்பிக்கும் போது போலீஸோட பார்வை முழுக்க எங்கள் கார்த்திக் மீது திரும்புது.